தேசிய அளவிலான சி பி எஸ் பள்ளிகளுக்கான மகளிர் கால்பந்து தொடர் கவரைப்பேட்டை ஆர்.எம்.கே பள்ளி மைதானத்தில் கோலாகலமாக துவங்கியது. இந்திய கால்பந்து அணியின் முன்னாள் வீராங்கனை ஷாலினி ஜெயராமன் பலூன்களை பறக்கவிட்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். சி பி எஸ் இ பள்ளி அணிகளுக்கான தேசிய அளவிலான மகளிர் கால்பந்து தொடர் கவரப்பேட்டையில் உள்ள ஆர்.எம்.கே ரெசிடென்சியல் சீனியர் செகண்டரி பள்ளி மைதானத்தில் நடைபெறுகிறது. ஆர்.எம்.கே கல்விக் குழுமங்களின் தலைவர் ஆர். எஸ். முனிரத்னம் தலைமையில் நடைபெற்ற துவக்க விழாவில் இந்திய கால்பந்து அணியின் முன்னாள் வீராங்கனை ஷாலினி ஜெயராமன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். முதலில் குத்துவிளக்கு ஏற்றிய அவர், பின்னர் அனைத்து கால்பந்து அணி வீராங்கனைகளின் மிடுக்கான அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து தேசிய கொடியை ஏற்றி வைத்த ஷாலினி ஜெயராமன் வண்ண வண்ண பலூன்களை வானில் பறக்கவிட்டு முறைப்படி போட்டிகளை துவக்கி வைத்தார். இதையடுத்து நடைபெற்ற இந்திய பாரம்பரியத்தின் அடையாளமான பரதநாட்டியம் மற்றும் குதிரையேற்ற வீரர்களின் அணிவகுப்பு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. பின்னர் இத்தொடரின் முதல் போட்டியில் விளையாடும் வீராங்கனைகள் சிறப்பு விருந்தினர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டனர். மூன்று பிரிவுகளில் நடத்தப்படும் இத்தொடரில் தமிழகம் மற்றும் இந்தியாவின் பிற மாநிலங்களிலிருந்தும் ஓமன், துபாய் உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்தும் முப்பது சி பி எஸ் இ பள்ளி அணிகளை சேர்ந்த அறுநூறு வீராங்கனைகள் பங்கேற்று விளையாடுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. துவக்க விழாவில் ஆர்.எம்.கே கல்விக் குழுமங்களின் செயலாளர் எலமஞ்சி பிரதீப், சி பி எஸ் இ பள்ளிகளின் பிராந்திய அலுவலர் தினேஷ் ராம், பள்ளி முதல்வர் சப்னா சங்லா மற்றும் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.